ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைய பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எழில் வருத்தத்தில் இருக்க கோபி வந்து வில்லத்தனமாக பேசியுள்ளாராம். தமிழ் சின்ன திரையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாக்கி வர்ற சீரியலில் ஒன்று தான் பாக்கியலட்சுமி சீரியல். இன்றைய எபிசோடில் வந்து பழனிசாமியிடம் வந்து நடந்ததை சொல்லி வருத்தப்பட பழனிசாமி வந்து ஆறுதல் சொல்லி சமாதானம் செய்கிறாராம். மறுபக்கம் எழில் சோகமாக வர ராமமூர்த்தி வந்து ஆறுதல் சொல்கிறாராம். பிறகு ஈஸ்வரி எழிலிடம் வந்து கனவு காண்பது எல்லோருக்குமே உண்டு, அதற்கான முயற்சியும் எடுக்கலாம், அது நடக்காத போது வந்து எல்லாத்தையுமே மூட்டை கட்டி எடுத்து வச்சுட்டு வேறு வேலைக்கு போகுமாறு வந்து ஈஸ்வரி கூறுகிறாராம். குழந்தை பெற்றுக்கிட்டு லைஃப்பில் வந்து செட்டில் ஆகிற வழியை பாருண்டெல்லாம் பேசி எழில் கோபமாக எழுந்து சென்று விடுகிறாராம். ராமமூர்த்தி வந்து ஏன் இப்படி பேசினார் அப்படின்னு சொல்லி கேட்க, நான் பேசினதை எல்லாமே வந்து நீங்கள் பேசியிருக்கணும் என்று கோபமாக வந்து சொல்லிவிட்டு எழுந்து சொல்கிறாராம். எழிலுக்கு வந்து ஆறுதல் சொல்ல வந்து அமிர்தா வருகிறாராம். எழில் அமிர்தாவிடம் வந்து எனக்கு திறமை இருக்குது, நான் நம்புகிறேன், என்னால் வந்து படம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். என்னை தவிர வந்து வேறு யாரும் வந்து நம்ப மாட்டாங்க என வருத்தப்பட்டு பேசுகிறாராம். பிறகு அமிர்தா வந்து குழந்தை பெற்றுக்கலாம் என்று சொல்ல அவரை வந்து சமாதானப்படுத்தி பேசுகிறாராம் எழில். மறுபக்கம் வந்து பாரியில் வந்து கோபி மற்றும் செந்தில் வந்து குடித்து கொண்டிருக்க செந்திலில் நண்பரை வந்து சந்திக்கிறாராம். அவர் வந்து பாக்கியா ரெஸ்டாரண்ட் ஓனர் என கோபிக்கு வந்து தெரிய வருகிறது. உண்மை தெரிந்த கோபி என்ன செய்ய போகிறார், பாக்கியாவுக்கு எதிராக வந்து கோபி போட்ட திட்டம் என்ன, இன்றைய எபிசோட் அதாவது நாளைய எபிசோட்டில் வந்து நாங்கள் பார்க்கலாம்.